ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாடி சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வருஷம் வருஷம் வந்து இங்கே வந்து சிவராத்திரி சூப்பராக நடக்கும். எல்லா வருஷமுமே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்குது. ரோடே தெரியல, லைக் வெளியில் இருக்கிறதுலாம் வெளியிலேருந்தே ரோட்லேருந்தே வந்து கட்டை கட்டிட்டாங்க இந்த வாட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா டோக்கன் கொடுக்குறாங்க லைனு. ஆக்சுவலாக இது வந்து 100 ரூபா டோக்கனே நிற்கலை, வெளியிலேருந்து வராங்க. 100 ரூபா கட்டி அதுக்கப்புறம் போனோம். உள்ள ஒரு லைன், பெரிய லைன் இருக்கும், அதில் போனோம். அப்போ யோசிச்சு பாருங்க, 100 ரூபா டோக்கனுக்கே இவ்வளோ லைன் இருக்குன்னா சாதா லைனுக்குலாம் எவ்வளோ கூட்டம் நிற்கும்னு. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சாமி பார்த்துட்டு வெளியிலேயே வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் குருஸ்தலம்னு பேர் இருக்குது. இந்த கோவில் பேர் சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். இந்த கோவில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இந்த கோவிலில் எந்த ஃபெஸ்டிவல் நடந்தாலுமே வருஷம் வருஷம் நடக்கிற ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்குமே வந்து கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும், கண்ட்ரோலே பண்ண முடியாது.
அந்த நந்தியெல்லாம் எடுத்துக்கோ. கிருஷ்ணன் அது பாரு, சின்ன நந்தி.
அதனால இவங்க முன்னாடி நாளே வந்து கட்டெல்லாம் கட்டி அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இது 9 o'clock 8 o'clockலாம் கிடையாது, இது நைட்டு 1 மணி. நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளில வரும்போது ஒரு நைட்டு 1 மணி. சரி ஓகே, நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளில வந்து அபிஷேகம்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமும் இவ்வளோ லைன் வெளியில் நின்றுட்டே தான் இருக்குது. நாங்கள் பார்த்தது அதே மாதிரி கூட்டம் குறையவே இல்லை. நாங்கள் உள்ளே போயிட்டு வரதுக்கே ஒரு 2 hours கிட்ட ஆயிடுச்சு. 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வெளில வந்து பார்க்கும்போது இதே மாதிரி கூட்டம் தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம்லாம் ஆடிட்டு இருந்தாங்க சைடில் கோவில் வாசல்லையே.
கொண்டார் அந்த வேதிகை
நைட்டு கண்ணு முழிக்கிறவங்க வந்து இந்த ப்ரோக்ராம்லாம் பார்த்து இங்கேயே இருக்கலாம். இங்கேயே வந்து பிரசாதமும் கொடுப்பாங்க. நைட்டு சாப்பிட்றதுக்கு பசிச்சா பிரசாதம், சுக்கு காப்பி எல்லாமே கொடுப்பாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆரணவ மணிமாலைகளாட
இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.
ஆடும் மரவம்.